திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் மனதை பற்றி. பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள், மனம் என்பது இந்த உலகிலேயே பலம் வாய்ந்த மிகவும் பயங்கரமான ஒன்றுதான் மனம் என்பது. அப்போது அந்த மனம் என்பது பயங்கரமானது, அதிபயங்கரமானது என்றால் இதுக்கு என்ன காரணம்? அப்போ அந்த மனதில் இருந்து மீள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இதில் கொஞ்சம் விளக்கமாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் பார்ப்போம். இந்த உலகிலுள்ள அனைத்து மனிதர்களும் மனதுக்கு அடிமையாகித்தான் இருக்கிறாங்க. மனம் சொல்வதையே செய்து கொண்டு இருக்கும் இந்த மனிதர்கள் மனதின் மாயைக்கு அடிமையாகித்தான் இருக்கிறார்கள். மனம் சொல்வதையே செய்யும் இந்த மனிதன் ஒரு நேரத்தில் நல்லது செய்கிறாரு, ஒரு நேரத்தில் கெட்டதை செய்கிறாரு. உதாரணமாக அங்குலிமாலா என்பவர் அவர் ஒரு குருவின் சீடர். அந்த சீடராக இருக்கும் இந்த அங்குலிமாலா தன்னுடைய குருவை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் சிறந்த ஒரு சீடன் என்பதை உறுதி செய்வதற்காக யோசித்து முடிவு பண்ணுறாரு. விரல்களால், 1000 விரல்களால் குருவுக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்று. அப்போ இதன் காரணமாக தான் எல்லா மனிதர்களையும் கொல்றாரு, கொன்று குவிக்கிறாரு, குவித்து விரல்களை மாலையாக அணிவிக்கிறார்.
அப்போ இது எல்லாமே மனதின் மாயை அல்லவா? 1000 பேரை கொல்வது என்பது ஒரு இலகுவான காரியம் கிடையாது. அப்போ அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தா இந்த மனம்தான் காரணம். மனம் ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு அந்த இலக்கை அடைய செயல்படுகிறது. அப்போ இந்த செயலின் காரணமாக எவ்வளோ பெரிய ஒரு அட்டகாசம், அநியாயம் நடக்கிறது. அப்போ இதெல்லாமே மனதின் மாயை அல்லவா? அந்த மனதின் மாயையிலிருந்து மீளத்தானே நாங்கள் உண்மை என்ன, சத்தியம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உண்மை என்ன, சத்தியம் என்னன்னு தெரியாத ஒரு மனிதரால் இந்த மனதின் மாயையிலிருந்து மீள முடியாது. அவர் கொலைகளையும் செய்யலாம், மற்றவரை துன்புறுத்தலாம், மற்றவரை பழி வாங்கலாம், போட்டி, பொறாமை, இந்த மாதிரி எல்லாமே வேதனைக்கு உள்ளாக்கி, துன்பத்துக்கு உள்ளாக்கி, மனவேதனையோடும் மன அழுத்தத்தோடும் இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் இன்றைக்கி அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு உதாரணத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதலிக்கிறார்கள். இந்த காதலிப்பதன் காரணமாக ஜாதி பேதம் வருது, அப்படி இல்லாட்டி மத பேதம் வருது, அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் இந்த காதல் பிரிகிறதுன்னு வைப்போம் வச்சா, அப்போ அங்கே அந்த மன அழுத்தம் காரணமாக அந்த புள்ள இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அவள் தான் என் உசுறு அப்படின்னு அந்த மனதுக்குள் பிடிப்பு, அந்த பிடிப்பில், அந்த மனதுக்குள் இருந்த பிடிப்பின் காரணமாக, அது அழுத்தத்தின் காரணமாக அது மிகவும் ஆழமாக இறங்கி பிடித்து கொண்டதன் காரணமாக அந்த பிரிவை தாங்க முடியலை. தாங்க முடியலாமல் என்ன செய்கிறாரு? தற்கொலை பண்ணிக்கிறாரு, தூக்கு போட்டுக்கிறாரு, அப்படி இல்லாட்டி விஷம் அருந்துறாரு.
அப்போ இது எல்லாமே ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு பார்த்தா இந்த மனம்தான் எல்லாமே, மனம்தான் காரணம். மனதுக்கு அடிமையாகி இருக்கும் இந்த மனிதன், மனம் சொல்வதை செய்யும் இந்த மனிதன், அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போனதன் பிறகு, அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்ற வேதனையில், அந்த பிடிப்பின் காரணமாக அந்த வேதனை அதிகமாகி அவர் தற்கொலையும் பண்ணி கொள்கிறார். அப்போ இதுவெல்லாம் இந்த சமூகத்தில் இன்றைக்கி நடந்து கொண்டு தானே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் தாய் தகப்பன் ஒரு பிள்ளையை கண்டிச்சா பேசுனா அந்த பிள்ளை தற்கொலை பண்ணிக்கிற போகிற அளவுக்கு இன்றைக்கு சமூகம் சீர்கெட்டு கிடக்கிறது. அப்போ சமூகத்தில் உள்ள பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, வெளியில் உள்ள பிரச்சனை கிடையாது, இது மனதில் உள்ள பிரச்சனை. அப்போ நாங்கள் இன்றைக்கி எல்லாமே வெளியில் உள்ள பிரச்சனையை தான் பார்க்குறோம். வெளிக்கில் தான் எல்லாமே நாங்கள் இந்த கேள்விக்கு, இந்த பிரச்சனைக்கு விடை தேடுறோம். ஆனால் இது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் மனம்தான் என்பதை இங்கே யாருக்கும் புரிய மாட்டேங்குது. அப்போ இந்த புரிந்து கொள்ளாத மனிதனை எப்படி இந்த மனிதன் மனதின் மாயிலிருந்து மீளச் செய்வது, இந்த துன்பத்திலிருந்து மீளச் செய்வது எப்படி? இது ஒரு இலகுவான காரியமா? இல்லை, இது மிகவும் மிகவும் கடினமான காரியம். அவர் மனதின் மாயையை புரிந்து கொள்ள உண்மை என்ன, இதன் யதார்த்தம் என்ன என்ற தேடல் அவருக்குள் இருக்கணும். அவருக்குள்ளே இருந்தால் தான் அதை அவரால் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் இருக்குது. இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த மனதுக்கு அடிமையாகி இருக்கும் மனிதன் இந்த மாதிரி இன்னல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு அன்றாட வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக நடைமுறை வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார். எல்லாமே வேதனை, துன்பம், கஷ்டம், கவலை, கண்ணீர், எங்கே பார்த்தாலும் இதுதான் இருக்குது. பெருசாக சொத்து சுகம் இருந்துட்டாப்புல அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை, அங்கேயும் கவலை, கண்ணீர் தான். ஏன்?
அதில் திருப்தி கிடையாது, அதில் திருப்தி இல்லை. எவ்வளவு இருந்தாலும் அது இல்லை. அவருடைய மனம் ஏதோ ஒன்றை தேடி போய்கொண்டே இருக்குது. இருக்கிறதுல என்றைக்குமே இந்த மனம் திருப்தி அடையாது. மனதுக்கு எப்போவுமே இன்னொன்று தேவை. அப்போ அந்த இன்னொன்று தேடி போய்கொண்டே தான் இந்த மனம் இருக்கும். அப்போ அதுதான் மனதின் மாயை. அப்போ இன்னொன்று தேட தேட இந்த மனம் சொல்வதைத்தான் நாங்களும் தேடிக்கொண்டிருக்கோம், போய்கொண்டிருக்கோம். அப்போ இந்த பயணத்தில் மனதின் பின் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கோமே தவிர மனதுக்கு அடிமையாகி இருக்கிறோமே தவிர மனம் எங்களுக்கு அடிமை அல்ல. அப்போது இந்த அடிமையாக வாழும் இந்த மனிதன், மனதுக்கு அடிமையாகி போய்கொண்டு இருக்கும் இந்த மனிதன் போவது துன்பத்தை நோக்கியே, துன்பத்துக்கே போகிறார். இவருக்கு விமோச்சனம் இல்லை, இவருக்கு விடுதலை இல்லை. அப்போ அவருக்கு விடுதலை வேணுமா இருந்தால், விமோச்சனம் கிடைக்கணுமா இருந்தால், அவர் உண்மை என்ன, யதார்த்தம் என்ன என்ற சத்தியத்தை அவர் கையாளணும், சத்தியத்தை தேடணும், சத்தியத்தை புரிந்து கொள்ளணும். அப்போ தான் அவருக்கு மனதின் மாயிலிருந்து மீள முடியும். அப்போ அவர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைவது அப்போதான். அது வரைக்கும் யாருக்குமே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடையாது, கற்பனையிலிருந்து மனதின் மாயிலிருந்து விடுதலை கிடையாது. நல்ல கணவன் நல்ல மனைவி இருந்தாலும், நல்ல குழந்தைகள் இருந்தாலும், பெரிய வாகனம், வீடு, சொத்து, சுகம் எல்லாமே இருந்தாலும் மனதுக்கு அது பத்தாது. மனதுக்கு இன்னும் ஒன்று தேவை. மனதின் மாயைக்கு அகப்பட்டு இருக்கும் இந்த மனிதன் இந்த மனம் சொல்வதைத்தான் செய்கிறார். இன்னும் ஒன்று தேவை, அது பத்தலை, அப்போ அதை அவர் தேடுறார், அதன் பின் போகிறார். அப்போது இப்படி போகும் மனிதன் துன்பத்தை நோக்கி போகிறார். அவருக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டுமே. அப்போது இதற்குத்தான் நாங்கள் இந்த பயங்கரமான மனதின் மாயைக்கு அடிமையாகி இருக்கோம். அப்போ அந்த மாயிலிருந்து விடுதலை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். ஒரு மனிதன் பிறக்கிறார், வயசு போகுது, நோய் வாய்ப்படுறார், இறந்து போகிறார். அப்போது இந்த குறுகிய இந்த கொஞ்ச காலத்துக்குள்ளே பிறப்பு இறப்பு என்ற இந்த கொஞ்சம் அல்பமான இந்த கொஞ்ச காலத்துக்குள்ளே அவர் ஏகப்பட்ட துஷ்டிகளில் பயங்கரமான இந்த மனதின் மாயைக்குள் அகப்பட்டு துஷ்டிக்குள் அவர் மனம் சொல்வதையே தேடி தேடி போகிறார். அப்போது கடைசியில் அவர் இறந்து போகிறார். அப்போது இறந்து போனதன் பிறகு அவர் எங்கே போனார், என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, அவருக்கு இந்த வாழ்க்கையிலும் சரி, இறந்ததன் பிறகும் அவருக்கு விமோச்சனம் கிடையாது. அவர் போவது நரகத்துக்கே, அவருக்கு சொர்க்கம் கூட கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தா, அவர் இருந்தது ஆணவத்தில், அகங்காரத்தில், ஈகோவில் பொய்யான ஒன்றை உண்மை என நம்பிக்கொண்டிருந்தார். அப்போ அவருக்கு இன்பம் கிடையாது, துன்பம் தான். அப்போது பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் இந்த மனிதன் இடையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த துர்லபமான மனித பிறவியில் சத்தியம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளணும். துர்லபங் மனுஷத்தங் துர்லபங் சத்தர்ம சிரவணங் துர்லபங் பிரதிரூபதேச வாசோச்ச துர்லபங் சன சம்பத்தி என்கிற துர்லபமான மனித பிறவியை வந்தடைந்த நாங்கள் துர்லபமான சத்தியம் என்ன அப்படின்ற விமர்சனம் எங்களுக்குள் இருக்கணும். ஒரு தேடுதல் எங்களுக்குள் இருக்கணும். மனம் சொல்வதை செய்து கொண்டு மனதின் பெண் போவது அல்ல துர்லப மனுஷத்த, துர்லபமான மனித பிறவி அது அல்ல. துர்லபமான மனித பிறவியில் நாங்கள் மனதின் மாயையிலிருந்து மீள சத்தியம் என்ன, இந்த உலகின் யதார்த்தம் என்ன என்ற ஒரு விமர்சனம் தேடுதல் எங்களுக்குள் இருக்கணும். அப்போ அந்த தேடுதல் இருக்கவருக்கு சத்திய தர்மம் கேட்குமாக இருந்தால், துர்லபம் சத்தர்ம சிரவணம் என்ற துர்லபமான இந்த சத்திய தர்மம் கேட்குமாக இருந்தால் அவர் சத்தியத்தில் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த தத்துவத்தை கேட்டு தெரிந்து கொள்ளுகிறார். பகவான் புத்தர் அவர்கள் கூறும் தத்துவமானது மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். இந்த ஆன்மா உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கையில் இந்த போதனையில் இந்த மனிதர் கேட்கிறார், மனம் என்பது இந்த பயோ சென்சர், அதாவது இந்த 5 உற்பத்தி நிலையங்களால் உருவான உருவான ஐந்தும் ஒன்றாக இணைந்து உருவான ஒன்றுதான் மனது, அதுதான் ஆன்மா. அப்போ அது கண்களுக்கு தெரிவது நாங்கள் வெளியில் இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ இதுதான் மனதின் மாயை. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அப்போ இதுதான் மனதின் மாயை. மூக்குக்கு உணரும் வாசனை மற்றும் துர்நாற்றம் இது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அது மனதின் மாயை. நாக்குக்கு உணரும் சுவை அது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அது மனதின் மாயை. உடம்புக்கு உணரும் குளிர் உஷ்ணம் இறுக்கமான இந்த ஸ்பரிசத்தை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது மனதின் மாயை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக, ஐந்து உற்பத்தி நிலையங்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் பரிமாறுகிறோம். எண்ணத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போது எண்ணங்களை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம். மாமரம், வாழை மரம், தென்னை மரம், பலா மரம், வீடு, வாசல், கதவு, ஜன்னல், மேசை, கதிரை, அம்மா, அப்பா, சூரியன், சந்திரன் என்று நாங்கள் எதை சொன்னாலும், எந்த வார்த்தையை சொன்னாலும் அவை அனைத்தும் இந்த சத்தமும் வர்ணமும் வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம் இவைகள் அனைத்தும் கலந்த ஒரு எண்ணத்தை தான், சேர்ந்த ஒரு எண்ணத்தை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். அப்போது எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். அப்போ எண்ணங்களில் வாழும் நாங்கள் இருப்பது மனதின் மாயையில், கற்பனையில். அப்போ இவை அனைத்தும் வெளியில் இருக்கிறது. அப்போ வெளியில் இருக்கிற உலகத்தில் நானும் இருக்கிறேன் என்ற துஷ்டியில் தான் இந்த மனிதர்கள் வாழ்கிறார்கள். அப்போ இந்த துஷ்டியில் வாழும் மனிதன் இருப்பது ஆன்மா என்ற துஷ்டியில். இதுதான் சக்காய துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இந்த சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியில் வாழும் மனிதன் இருப்பது மனதின் மாயையில், கற்பனையில். அப்போ கற்பனையில் இருக்கும் இந்த மனிதனுக்கு உலகம் உண்மையாக இருக்கிறது, உலகம் நிச்சயமாக இருக்குது, உலகம் சத்தியமாக இருக்குது அப்படின்ற பிடிப்பில் துஷ்டியில் இருக்கிறார். அப்போ அந்த துஷ்டியில் இருக்கும் மனிதனுக்கு உண்மை என்ன, யதார்த்தம் என்னன்னு தெரியாது. அப்போ அந்த துஷ்டியில் இருப்பதன் காரணமாக அவர் பொய்யான உலகத்தை, பொய்யானதை உண்மையினை நம்பிக்கொண்டிருக்கிறார். அப்போ அந்த நம்பி வாழும் இந்த மனிதன் இருப்பது கற்பனையில், மனதின் மாயையில் என்பதனால் இவருக்கு மிஞ்சுவது வெறும் துன்பம் மட்டுமே, மிஞ்சுவது வெறும் கவலை, கண்ணீர் மட்டுமே. அவருக்கு ஒருபோதும் இன்பம் கிடையாது, அவருக்கு ஒருபோதும் மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடையாது.
நல்ல சுவையை அருந்திவிட்டால் அதில் இன்பம் என்று சுவையை தேடி தேடி கொடுக்கிறார். நல்ல வர்ணத்தை பார்த்துவிட்டால் அதில் இன்பம் மகிழ்ச்சி என்று கண்களுக்கு நல்ல வர்ணத்தை நல்ல சினிமாவை காட்டுகிறார். காதுக்கு நல்ல இனிமையான சத்தத்தை கேட்டால் அதில் மகிழ்ச்சி என்று நல்ல இனிமையான பாடல்களை நல்ல இசையை கொடுக்கிறார். அதே போல் நல்ல வாசனைகளை கொடுக்கிறார். உடம்புக்கு நல்ல ஸ்பரிசங்களை கொடுக்கிறார். தேவையானதுகள் அனைத்தும் இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்கிறார். கண்களுக்கு வர்ணத்தை கொடுத்து போசனை செய்கிறார். காதுக்கு இனிமையான சத்தத்தை கொடுத்து போசனை செய்கிறார். மூக்குக்கு இனிமையான வாசனையை கொடுத்து போசனை செய்கிறார். நாக்குக்கு இனிமையான சுவையை கொடுத்து போசனை செய்கிறார். உடம்புக்கு தேவையான ஸ்பரிசத்தை கொடுத்து இனிமையான ஸ்பரிசங்களை கொடுத்து போசனை செய்கிறார். அப்போது அவர் இருப்பது இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து கொண்டு, அப்போ உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அந்த உற்பத்தி நிலையங்களால் உணர்வதை, சுவையை, வர்ணத்தை, வாசனையை, சத்தத்தை, இப்போ இவை அனைத்தும் கேட்டு இதில் மகிழ்ச்சி அடைகிறார். நல்ல இனிமையான சத்தத்தில் மகிழ்ச்சி அடைகிறார். நல்ல இனிமையான சுவையில் மகிழ்ச்சி அடைகிறார். அப்போது இவை அனைத்தும் சென்சர்களால் உருவானது. இது வெளியில் அல்ல, இது மனதில் உள்ள எண்ணங்களை தான் நான் பரிமாறிக்கொண்டிருக்கிறேன். எண்ணத்தை தான் நான் சாப்பிடுகிறேன், எண்ணத்தை தான் நான் பார்க்கிறேன், எண்ணத்தை தான் நான் கேட்கிறேன், எண்ணத்தை தான் நான் உணர்கிறேன் என்ற உண்மை அவருக்கு தெரிய மாட்டேங்குது. சத்தியம் என்னன்னு அவருக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்தது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இந்த உற்பத்தி நிலையங்களை அவர் போசனை செய்கிறார். அப்போ அந்த போசனை செய்து செய்து இதை மெருகூட்டி வளர்க்கிறார். மெருகூட்டி வளர்த்து வளர்த்து அதில் மகிழ்ச்சி அடைகிறார், இன்பம் அடைகிறார். அப்போது இது அங்கே இன்பம் என்பது நிரந்தரமான இன்பம் கிடையாது. அது நிரந்தரமான மகிழ்ச்சி அங்கே இல்லை. ஏனென்றால் வர்ணத்தில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. சத்தத்தில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. அவர் இரண்டு பக்கங்களில் தான் இவர் வாழ்கிறார். நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு கட்டங்களிலும் இரண்டு பக்கங்களிலும் இவர் வாழ்கிறார். அப்போது இந்த இரண்டு பக்கங்களிலும் வாழும் மனிதன் இன்பம் துன்பம் என்ற இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் வாழ்கிறார். அப்போ அந்த இரண்டிலும் வாழும் இந்த மனிதன் உண்மையை அல்ல அவர் வாழ்கிறார். உண்மையை சந்திக்கவில்லை, சத்தியத்தை அவர் சந்திக்கலை, அவர் மனதின் மாயைக்குள்ளே வாழ்கிறார். அப்போ மனம் என்பது எப்பவுமே இன்பத்தை தான் தேடுகிறது, மகிழ்ச்சியை தான் தேடுகிறது. ஆனால் அந்த இன்பத்தில் மகிழ்ச்சியில் உண்மையான இன்பம் கிடையாது, உண்மையான மகிழ்ச்சி இல்லை. நாங்கள் போகிறோம் சினிமா பார்க்க, பார்த்தபோது சினிமா பார்க்கணும், அது நல்ல படம், அதில் நல்ல நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சினிமா பார்க்க போகிறோம். பார்க்கும்போது அதில் இன்பமும் இருக்குது, துன்பமும் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து பார்க்கும்போது ஒரு இன்பத்தை அடைகிறாரு. அப்போ அன்னைக்கு துன்பத்தையும் அடைகிறார். கண்ணீர் வரும் காட்சிக்கு கண்ணீரும் விடுறாரு, சிரிக்கும் காட்சிக்கு சிரிக்கவும் செய்கிறாரு. அப்போ இதில் நிரந்தரமான மகிழ்ச்சி இருக்கிறதா? இல்லை. அப்போ அந்த சினிமாவை பார்த்துட்டு வந்து என்ன செய்கிறாருன்னு பார்த்தா அதை நினச்சி நினச்சி அதில் மகிழ்ச்சி அடைகிறாரு. இப்போ இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாரு, நல்ல படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அதில் ஒரு ஆனந்தம், அதில் ஒரு மகிழ்ச்சி. இந்த மாதிரி அப்போது அதை நினச்சி நினச்சி சொல்கிறாருன்னு சொன்னால் அப்போ அவர் மனதில் தானே எல்லாமே, சினிமா என்பது மனதில் தானே இருக்கிறது, வெளியில் உள்ளதை அவர் சொல்லலையே. மனதில் அவர் பிடித்து கொண்டதை அதுக்குள்ளே தான் பிடித்து வைத்து கொண்ட விடயத்தை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அதில் மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ இது உண்மையான மகிழ்ச்சியா? இந்த மாதிரி தானே எல்லா மனிதர்களும் வாழ்கிறாங்க. எல்லாமே ஏதோ ஒரு கற்பனையை வளர்த்து கொண்டு அந்த கற்பனையில் இருக்கிறாங்க. அப்போ இது மனதின் மாயைக்குள்ளே தானே இருக்கிறாங்க. அப்போ இதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறதா, உண்மையான ஆனந்தம் இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. இவங்க எல்லாமே மனதின் மாயைக்குள்ளே தான் அகப்பட்டிருக்காங்க. இவர்கள் அனுபவிப்பது உண்மையான மகிழ்ச்சி அல்ல. இவர்கள் என்றைக்குமே உண்மையான மகிழ்ச்சியை சந்திக்கவில்லை. அப்போது சத்தியத்தை கண்டால்தான், உண்மையை உணர்ந்தால்தான் அங்கேதான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது, உண்மையான ஆனந்தம் இருக்கிறது. அப்போ அதற்கு நாங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தா பகவான் புத்தர் அவர்கள் கூறும் இந்த துர்லபமான சத்திய தர்மத்தை கேட்கணும். சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு இதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போ அதுதான் ஆன்மா. அப்போ ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே தான் நாங்கள் எல்லாமே இருக்கிறோம். அப்போ அந்த துஷ்டியை புரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு துஷ்டியிலிருந்து மீள முடியும். அப்போ அதை புரிந்து கொள்ளும் போது அவர் வெளியில் அல்ல, இது எல்லாமே மனதில் தானே இருக்கிறது.
மாமரம் என்பது ஒரு எண்ணம், அது வெளியில் அல்ல. பிடிச்சு பார்த்தா கைகளுக்கு அகப்படுவது ஒரு இறுக்கமான பாரமான தன்மை. மூக்கால் முகர்ந்து பார்த்தால் ஒரு துர்நாற்றம், நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை, கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுகளுக்கு கேட்டது சத்தம். அது 5 சென்சர்களையும் அவர் விமர்சித்து பார்க்கிறார். கண்களுக்கு தெரிவது வெறும் வர்ணம் மட்டும்தானே, காதுகளுக்கு கேட்பது வெறும் சத்தம் மட்டும்தானே, மூக்குக்கு வாசனை மற்றும் துர்நாற்றம் மட்டும்தானே, நாக்குக்கு சுவை மட்டும்தானே, உடம்புக்கு குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான ஸ்பரிசம் மட்டும்தானே. அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தானே மாமரம். அப்போ மாமரம் வெளியில் இருக்கிறதா என்று விமர்சித்து பார்க்கிறார், விதர்சனா செய்கிறார். இதுதான் விதர்சனா என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அந்த விதர்சனா செய்து பார்க்கும்போது இந்த விதர்சனா ஞானத்துக்கு அகப்படுகிறது. இது வெளியில் அல்ல, இது மனதில் தான் இருக்கிறது, இது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொள்ளுகிறார். புரிந்து கொண்ட விடயத்தை உணர்கிறார். இப்போ மாமரம் வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை அவர் உணரும் போது மாமரத்துக்குள் இருந்த பெருமதியும் மதிப்பும் அங்கே அழிந்து போகிறது. இப்போ அழிந்து போனதன் காரணமாக அதுக்குள்ள விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம் என்ற இரண்டு பக்கங்களும் அங்கே கீழே விழப்படுகிறது. அதற்கு மதிப்பு இல்லாத போது, அதற்குள்ள பெருமதி இல்லாத போது, அப்போது இரண்டு பக்கங்களும் இரண்டு கட்டங்களும் அங்கே கீழே விழப்படுகிறது. கீழே விழுந்ததன் பிறகு அப்போது மதிப்பும் இல்லை, பெருமதியும் இல்லை. மாமரத்துக்கு அவர் மதிப்பு அளிக்க மாட்டார், பெருமதி அளிக்க மாட்டார். அப்போது மாமரம் என்ற எண்ணம் தான் மாமரம் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் அந்த மாமரத்திலிருந்து விடுதலை அடைகிறார். மாமரத்திலிருந்து விடுதலை அடைபவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார், காம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போது கர்மா என்கிற இந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைபவர் இந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து தான் விடுதலை அடைகிறார். துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் இவர் தான். அப்போ இவர் தான் மனதின் மேலும் வழிக்கு வந்தவர். அப்போ இவர் மனதின் பின் போக மாட்டார், மனதின் மாயைக்கு அகப்பட மாட்டார், மனம் சொல்வதை இவர் செய்ய மாட்டார். இவர் சத்தியத்தை கண்டவர், சத்தியத்தை உணர்ந்தவர். சத்தியத்தினூடாக இவர் பயணித்து மனதின் மாயிலிருந்து மீண்டு, கற்பனையிலிருந்து மீண்டு, மனதின் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைந்து விமோச்சனம் அடைவார், விடுதலை அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இது வந்து சாந்திட்டிக்க அகாலிக்க ஏஹி பசிக்க ஓப்பனாய்க்க பச்சுப்பண்ண தர்மம். சாந்திட்டிக்க என்றால் இது எங்களால் உறுதியாகக்கூடிய, எங்களுக்குள் உறுதியாகும் சத்தியம். அகாலிக்க என்பது வந்து இது 3 காலங்களுக்குள் அல்ல, இது இந்த நொடியே இந்த சத்தியத்தை புரிந்து உணரக்கூடியது. ஏஇ பசிக்கு ஓப்பன் ஆய்க்கு என்றால் இது வந்து பார்ப்பவருக்குத்தான் இது புரியும். வந்து பார்க்காம இதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. வந்து பார்ப்பவர்கள் இதை புரிந்து உணர்கிறார்கள். பச்சுப்பன்னம் என்றால், பச்சுப்பண்ண தர்மம் என்றால் இது எங்களுக்குள் பிரத்யக்ஷம் அடையும். எங்களுக்குள் இதை உறுதியானதன் பிறகு, எங்களுக்குள் இது பிரத்யக்ஷம் அடைந்ததன் பிறகு மீண்டும் உலகம் அவருக்கு உண்மையாகாது. அப்போ உலகத்தை வென்றவர், கர்ம பூமியை வென்றவர் இவர்தான், ஆன்மா என்ற துஷ்டியை வென்றவர் இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் கையாள்பவர் இந்த மனம் என்ற துஷ்டியிலிருந்து, பயங்கரமான இந்த மனதின் மாயையிலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். அவர் இந்த உலகை வென்றவர், மரணத்தை வென்றவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார். அப்போ இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.